தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார்கவுன்சில் சார்பில் அதன் தலைவர் அமல்ராஜ் தலைமையில் வழக்கறிஞர்கள் நலன் காக்கும் விதமாக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதுபோல் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பார்கவுன்சில் சார்பில் வழக்கறிஞர்களுக்கான விபத்து காப்பீடு திட்டத்தை தேசிய இன்சூரன்ஸ் நேஷனல் இன்சூரன்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுத்திக் கொண்டு வருகிறது. இத்திட்டத்தில் இணைந்த பொள்ளாச்சியைச் சேர்ந்த வழக்கறிஞர் தியாகராஜ் அவர்கள் கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி விபத்தில் அகால மரணமடைந்தார். இதனால் இக்காப்பீடு திட்டத்தின் மூலம் இறந்த வழக்கறிஞர் தியாகராஜ் அவர்களின் மகள் ஹரிணிக்கு இருபது இலட்சம் ரூபாய் காசோலையை பார் கவுன்சில் தலைவர் பி எஸ் அமல்ராஜ் அவர்கள், துணைத் தலைவர் வி கார்த்திகேயன், இணைத் தலைவர்கள் கே பாலு, ஜி மோகனகிருஷ்ணன் மற்றும் நேஷனல் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் நிர்வாகிகள் முன்னிலையில் பன்னிரண்டு தேதி ஒன்பது மாதம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று வழங்கப்பட்டது. மேலும் இத்திட்டத்தின் கீழ் விபத்தில் உயிரிழந்த வழக்கறிஞருக்கான காப்பீட்டுத் தொகையை பெறும் முதல் பயனாளி ஹரிணி ஆவார் என்பது குறிப்பிடத்தக்கது. வணக்கம் தலைமுறை செய்திக்கு சென்னையிலிருந்து செய்தியாளர் சுலைமான்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.
இரண்டு மகள்கள் இருக்கிறார்கள். ஹரிணி அண்ட் சந்தோஷினி என்ற இரு மகள்களும் மனைவி இருக்கிற இந்த நேரத்தில் இந்த நேஷனல் இன்சூரன்ஸ் ஸ்கீமான அந்த ஆக்சிடென்ட் பாலிசியுடைய ஒரு வழக்கறிஞர் அதில் உறுப்பினராக இருந்து இப்படி ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டு அகால மரணம் அடைந்தால் அவர் குடும்பத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் நம்முடைய பார் கவுன்சிலுடைய இந்த ஸ்கீமில் நேஷனல் இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த குடும்பத்திற்கு வழங்குகிறது. இது இந்த ஸ்கீம் ஏற்படுத்தி அது கடந்த வருடம் மட்டும்தான் இது இருபது லட்சம் ரூபாயாக அது டென் லேக்ஸ் டுவெண்ட்டி லேக்ஸ் இன்க்ரீஸ் செய்யப்பட்டது. அதுல ஃபர்ஸ்ட் பெனிஃபிஷரியா நம்முடைய மறைந்த தியாகராஜ குடும்பத்திற்கு இன்று நம்முடைய பார் கவுன்சிலுடைய vice chairman, co chairmans, national இன்சூரன்ஸுடைய deputy general manager, regional managers, branch managers உடைய முன்னிலையில் பார் கவுன்சில் சார்பாக இந்த தொகை அவருடைய புதல்வி ஹரிணிக்கு வழங்கப்பட்டது. இது ஈடு செய்ய முடியாத ஒன்றாக இருந்தாலும் வழக்கறிஞர்களுடைய அனைத்து தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் பார் கவுன்சில் சார்பாக ஒரு வேண்டுகோள் விடுக்கப்படுகிறது. இந்த ஸ்கீமில் குறிப்பாக வருகின்ற மாதத்தோடு இந்த ஸ்கீமுடைய அந்த டென்யூர் முடிகிறது. வருகின்ற அடுத்த மாதத்திலிருந்து இந்த ஸ்கீம் மறுபடியும் ரினியூ செய்யப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் வழக்கறிஞர்கள் இருக்கிறீர்கள். இதில் கிட்டத்தட்ட நைன்டி தௌசண்ட் அட்வொகேட்ஸ் ஆக்டிவ் பிராக்டிஸ்ல இருக்கீங்க. நீங்க எல்லோரும் இந்த திட்டத்தில் உறுப்பினராக சேர்ந்து இதை தன்னுடைய தனக்கு பிறகு தன் குடும்பத்திற்கு உதவுவதற்கு பேருதவியா இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அனைவரும் ஆமா, அஹ் இது நீங்கள் அனைவரும் இந்த ஆக்சிடென்ட்ஸ் இன்சூரன்ஸ் பாலிசியில் நைன் பிப்டி ருபீஸ், அதாவது தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயை செலுத்தி நேஷனல் இன்சூரன்ஸ் கம்பெனியில் அந்த உறுப்பினர் ஆவதற்கு பார்கவுன்சில் சார்பாக உங்களை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
தனி.